திருச்சிற்றம்பலம் தின்னாருடைய சுனிய போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்குன்னா ஜூலை மாத பழைய பார்க்கலாம் தனுசு ராசி ராசி அதிபதியை குரு பார்க்கிறார் அதாவது உங்க ராசியை குரு பார்க்குது எப்பவுமே குருவுக்கு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வை இதுல அஞ்சு ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்ல ஏழாம் பார்வை என்ன பண்ணும்னா சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம் இது ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு தீர்வு ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மகிழ்ச்சி ஒரு எஃபர்டுக்கு அப்புறம் ஒரு வெற்றி அப்படிங்கறத ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால கொஞ்சம் பொறுமையா தனுசு ராசிக்காரர்கள் கடந்து கொண்டு போக வேண்டும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு ராசி அதிபதியும் நாலாம் அதிபதி குருவாகி ஏறுக்கும் இந்த வருடங்கள் உங்களுக்கு பண வரவு வீடு மனை சொத்துக்கள் ஒரு இடமாற்றங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சக்சஸ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது குருவுக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதி அடுத்தது சனி சனி என்ன பண்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு புடையவர் இந்த மாதம் சனி பகவான் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆகிறார் அதுவும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அப்போ இந்த ரெண்டு மூணு படையார் வக்ரம் ஆகிறார் அப்படின்னா உங்க ஜாதத்துல சனி வக்ரமானு பாருங்க ஏன்னா சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனிக்கு உண்டான பொறுப்பு என்ன அப்படின்னா உங்க ஜாதகத்துல பொருளாதாரம் உங்களுடைய பேச்சு உங்களுடைய திறமைகள் பண வரவு உங்களுடைய குடும்பம் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய மாமனார் உங்களுடைய இளைய சகோதரம் இதெல்லாம் தான் இது இவர் வாங்கியிருக்காரு நிறைய சொல்லலாம் ஆனா இப்போ உங்க ஜாதல சனி வக்ரமாக இருந்தா இதெல்லாம் இப்ப நல்லபடியாக நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படி சனி வக்ரமாக இல்லைன்னா இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க இதை நம்ம தனியா ஒரு பதிவாகவே பின்னாடி போடலாம் இப்போ பொதுவா நம்ம ஒரு விதிகள் கொடுத்தாச்சு அடுத்தது செவ்வா செவ்வாவை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அது விதியான செவ்வா உங்களுடைய ஜாதத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் அப்ப அஞ்சு குழையர் ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறது மிகப்பெரிய யோகம் அது கேதுவோடு இருக்கிறது அப்படின்னா ஸ்பிரிச்சுவலா யோகம் ஆன்மீகம் இறை வழிபாடு நல்ல குரு அமைகிறது உங்களுடைய வாழ்க்கைக்குண்டான தேடல்கள் என்ன இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பார் கேது அப்படின்னா ஞானம் அறிவு தெளிவு அதே குழப்பம் அதையும் கொடுப்பார் அப்போ ஒரு குழப்பத்தை கொடுத்து அந்த இடத்துல தெளிவுபடுத்துவார் இப்போ இந்த செவ்வாய் யாரும் உங்க ஜாதத்துல அஞ்சு மணி ரெண்டு குடையவர் அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயம் சார்ந்த விஷயங்கள் பனிரெண்டாம் இடங்கிறது தூக்கம் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூனியங்கள் இது எல்லாமே உங்களுக்கு செவ்வாய் தான் கொடுக்க போகிறார் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சொந்த ஊருக்கு பூர்வீகத்துக்கு வெளியே போற இடம் ஒன்பது இது எல்லாத்தையும் அவர் தான் கொடுப்பார் அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தடையா இருக்குது இதெல்லாம் போக முடியல எனக்கு செயல்படல அப்படின்னா இப்போ அந்த கேது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குழந்த பிறக்கிற ஒரு மருத்துவ செலவுகள் பண்றீங்க நல்ல மருத்துவம் கிடைக்கிறது ஏன் அது கிடைக்கல என்ன விஷயம் உண்டான ஒரு நாலேஜ் கொடுத்துருவார் குடும்ப ஒற்றுமை குலதெய்வமே தெரியாம இருக்குதுன்னா குலதெய்வ கிரகம் கொடுப்பார் ஏன்னா அஞ்சு ஒன்பது சாதாரண சேர்க்கை கிடையாது பூர்வ புண்ணிய ஸ்தனாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் சேர்வதும் லக்னாதிபதியோட சேர்ந்து செவ்வாய் தொடர்பு ஏற்படுறதும் அப்ப ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு தொடர்புகளையும் ஏற்படுத்திக் கொள்கிறார் ஒரு ஜாதகத்துல ஒன்னாம் இடம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்தையே மகாலட்சுமி ஸ்தானமாக சொல்றோம் அப்ப இந்த மகாலட்சுமி ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ஒரு இடமாவது வலு வலுக்கணும் நல்லா இருக்கணும் ஒண்ணு ஒன்னாம் இடம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் மூணுல ஏதோ ஒரு இடமாவது நல்லா இருந்துட்டா இந்த பிறகு எப்படி அவர் ஜெயிச்சிடுவார் ஏதோ ஒரு விஷயம் அவர் தேவையை பூர்த்தி பண்ணிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம் தேவைகளை அதுவே ரெண்டு இடம் ஜெயிச்சதுன்னா ஓகே மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே ஓகே அவருக்கு குடும்பம் சார்ந்தது போக அது போல நல்ல வாழ்க்கைய வாழ்றாருன்னு எடுத்துக்கலாம் மூணு பேரும் சேர்றாரு மூணு இடம் தொடர்பு ஏற்படுது அப்படின்னா நல்ல ஆன்மா நூறு பேரு நல்ல புண்ணியம் பண்ணவங்க தனக்கு தண்ணி மீறினவங்களுக்கு அதே போல இந்த இயற்கைக்கு சுற்றுப்புறமையூட எல்லாருக்குமே ஒரு தானம் தர்மம் தைரியம் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும் அந்த அளவுக்கு கடவுள் அவர்களுக்கு பிரபஞ்சங்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுக்குங்கிறது அமைப்பு இப்போ தனுசு கங்கா நடக்க போகுது இப்போ லக்னாதிபதி பாக்குறார் உங்களுடைய தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கலாம் தனுசு ராசிக்கு எடுத்துக்கலாம் அஞ்சாம் அதிபதி தொடர்பு ஒன்பதாம் அதிபதியும் தொடர்பு குருவோட அப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது ஒன்றாம் அதிபதி குரு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு சூரியன் ஆனாலும் ஒன்பதாம் இடத்துல குரு தொடர்பு அப்ப எல்லாமே தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது ஸ்பிரிச்சுவலாக இயற்கையாகவே பய்ப்புகள் மதிப்பு ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறது ஒரு தீர்த்த யாத்திரை போறது இயற்கையை அனுபவிக்கிறது இது போல ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஒரு வசதிகள் சார்ந்த விஷயத்துல நல்ல நிலைமையை கொடுக்கும் அடுத்தது உங்களுக்கு சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கரன் இயற்கையாகவே ஆறுக்குள்ளே ஒரு ஆறுல இருக்கிறார் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் சுகபோக காரகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப பயணங்கள் மூலமாக வெற்றி வெளிநாடு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றதால நல்ல லாபங்கள் அது அத சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு போகிறப்ப உங்களுக்கு லாபங்கள் அதற்குண்டான ஏதாவது முயற்சிகள் செய்யறதுக்குண்டான வாய்ப்பு ஏன்னா அவர் பதினொன்றாம் அதிபதி மாறார் இல்லையா சுக்கரன் கடன் அடைக்கிறது நல்ல மருத்துவர் தேர்ந்தெடுக்கிறது நல்ல மருந்துகள் கொடுப்பது கிடைப்பது நமக்கு ஆறுனா வழக்கு எப்பேர் கூட்டம் எதிரியா இருந்தாலும் இந்த டைம் நீங்க கேஸ் கொடுங்க உங்க பக்கம் அது சாதகமாக வருவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் நோய் வளர்ப்பு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது ஆறாம் இடம் தான் அப்ப அதெல்லாம் சக்சஸ் ஆகுறது அதற்கான ப்ராசஸ் எல்லாம் நடக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொண்டு விடுவார் அடுத்தது ஏழாம் இடம் ஏழாம் இடத்ததிபதியான முதல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் வீட்டுக்கு போகிறார் அதே போல ஒன்பதாம் அதிபர் செயற்கையாகிறார் இத்தனை நாள் சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு இதே இடத்துல ஒன்பதாம் அதிபதியோட சேர்ந்த குரு பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சிவராஜ யோகத்தோடய வேலை செய்வார் சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும் அதான் எந்த கட்டும் கிடையாது இது உங்க வழி கணவர் வழி மனை வலி எல்லா உங்களுக்கு யோகம் தான் பட் இருப்பினும் அடுத்தது சூரியன் வந்து எட்டாம் அதாவது பதினாறாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு வருகிறார் இந்த எட்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது பதினெட்டாம் தேதி புதன் வக்ரம் ஆகிறார் அப்ப புதன் வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்ரம் தான் அப்போ உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் விஷயங்கள் தொழில் ஒரு வளர்ச்சி ஆகி வரும் ஒருவேளை புதன் இல்லைன்னா தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண குடும்பம் சார்ந்த மனைவி சார்ந்த கணவர் சார்ந்த விஷயத்துல அதே போல கணவர் மனைவி குடும்பம் சார்ந்த விஷயத்துல அவங்க அப்பா அம்மா சார்ந்த மாமனார் மாமியார் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க ஏன்னா வக்கரம் ஆகுது அப்படின்னாலே கோபம் வேகம் அதீத பிடிவாத குணம் இதெல்லாம் கொடுத்துரும் அப்போ உங்களுடைய ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பின்ன ஒரு ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கோவப்படுறது அதிகம் கொஞ்சம் விக்கிரமா இருக்கிறது எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்ப அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இன்னும் செயல்படுத்த வேண்டும் அப்போ சூரியனும் புதனும் சேர்றது உங்களுக்கு வந்து சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தை கொடுத்தாலும் அடுத்து சூரியனோட புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்தை ஏற்படுத்துது அப்ப இந்த புதாத்திய யோகம் எப்படி உங்களுக்கு படிப்பு சார்ந்தது தொழில் சார்ந்தது எல்லாத்தையும் கொடுப்பார் படித்து படிப்புக்குண்டான வேலை யாராவது படிச்சிருக்கீங்க சொந்த ஊரு சொந்த இடம் சொந்த நாடு விட்டு போடான்னு இருக்கீங்க ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கரன் பார்க்கறதுனால சொந்த நாடு விட்டு போடாண்டிருக்கிறீங்க தாராளமாக செயல்படுத்தலும் நடக்கும் அதை எந்த மாற்று கருத்து கிடையாது முதலாம் இடத்துல உயர்கல்வி உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பை கூட ஏற்படுத்தி கொடுத்ததும் வெளிநாட்டு வெளியூர்ல ஆனா இங்க கேதுக்கிறதோ கொஞ்சம் தடை நடக்கும் தடைக்கு அப்புறம் ஒரு மனவேதனைக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுத்தே தீரோ அப்படிங்கிறது மாற்று கருத்துகள் கிடையாது இந்த மாதம் தனுசுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க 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 ஓரளவுக்கு ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு அப்படிங்கறத உண்மை தசாபுத்தி ரீதியாகவும் ஜாதகங்கள் ரீதியாகவும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் திளையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்